மதுரையில் ஸ்ரீ ஆதித்யா ஸ்கில்டு டெவலப்மெண்ட் அகாடமி சார்பில் பள்ளி மாணவர்களின் மாபெரும் வேத கணிதம் வேட்டை உலகச் சாதனை நிகழ்வு.
மதுரை பிப்ரவரி 8 மதுரை கலெக்டர் அலுவலகம் அருகே உள்ள தனியார் பள்ளியில் ஸ்ரீ ஆதித்யா ஸ்கில் டெவலப்மெண்ட் அகாடமியின் நிறுவனர் நந்தினி ஜீவானந்தம், கிராண்ட் யூனிவர்ஸ் புக் ஆஃப் ரிக்கார்ட்ஸ் நிறுவனர் ஷேக் முகம்மது, ஒருங்கிணைப்பாளர் ஷாம் ஸ்டீபன், பாண்டுகுடி ஸ்ரீ லட்சுமி நாராயணா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளி மேலாண்மையினர். முதல்வர் ரெஹனா பேகம், இயக்குனர் இலக்கியா கண்ணன் மற்றும் MRRMEVMM மேலாண்மையினர் தலைமையில் மாணவர்களின் படைப்பில் வேத கணிதம் வேட்டை உலக சாதனை படைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் வேத கணிதம் என்ற உலக சாதனையின் நோக்கம் மாணவர்களின் வேகமான கணித திறனை வளர்க்கும் வகையில் மாணவர்களிடையே நடத்தப்பட்டது. இந்த வேட்டை நிகழ்வில் மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் மற்றும் சிவகாசி ஆகிய இடங்களில் இருந்து 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு.
இதுதான் பிடிச்சிருந்தியா? போலாமா? ஓகேம்மா.
வணக்கம். ஸ்ரீ ஆதித்யா ஸ்கில் டெவலப்மெண்ட் அகாடமியோட ஃபவுண்டர். நம்ம பழங்கால வேதி கணிதம்னு சொல்லுவாங்க. அந்த வேதி கணித முறை அப்படின்றதே இப்போ வெளியில் நிறைய பேருக்கு தெரியாத வண்ணம் இருக்குது. அப்படின்னா என்னன்றதே, வெறும் எங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுறோம். மற்ற இடத்துல வேதி கணிதம்னா அது புதுசாக தெரியுது. ஆனால் நம்ம பழங்காலத்தில் பயன்படுத்தின ஒரு முறை தான் வேதி கணித முறைன்றது. நார்மலாக ஒரு மளிகை கடையில் கூட அவங்களுக்கு தெரியாமே அந்த வேதி கணித முறையை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது என்னன்றது எல்லாருக்கும் தெரியணும். பள்ளி குழந்தைகள் சின்ன வயசுலேருந்தே அந்த மன ரீதியான ஒரு கால்குலேஷனில் வந்து அவங்க டெவலப் பண்ணிக்கணுன்றதுக்காக மட்டுமே தான் இந்த ப்ரோக்ராமே நான் கண்டக்ட் பண்ணதோட ஒரு மெயின் கான்செப்டே அதுதான். இப்போ ஒரு சின்ன டெமோ அப்படின்னா, ஒரு குழந்தைகிட்ட ஒரு மல்டிப்ளிகேஷன் சம்மை வந்து நம்ம கேட்குறோம் அப்படின்னா கால்குலேட்டர் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆன் the ஸ்பாட்டில் சொல்லுவாங்க. ஸோ இதனால அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகுது. மேக்ஸுன்றாலே என்ன அப்படின்னா நம்ம லைஃபோட சேர்ந்து வர்ற ஸ்கில்லு தான். மேக்ஸ்ன்றது சப்ஜெக்ட் கிடையாது, அது லைஃப் ஸ்கில்லு. அப்போ நம்மளோட லைஃப்பில் மேக்ஸில் உள்ள ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்த ஸ்மார்ட்டாக யோசிச்சு ஒரு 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 மாணவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஈஸியாக அதை மாற்றுறான் அப்படின்னா இந்த பழக்கம் நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா அவனோட ஃப்யூச்சரில் அவனோட லைஃப்பில் வர்ற ப்ராப்ளம்ஸையுமே ஸ்மார்ட்டாக யோசித்து அதை சரி பண்ணக்கூடிய அந்த ஒரு வேல்யூபுளான ஒரு திங்கிங்கை வந்து அந்த குழந்தைக்கு உருவாக்கணும். டெமோ பண்ணுவாங்க.
இன்னைக்கு எத்தனை பேர் பண்ணுறாங்க?
ஆமாம், இது வந்து நான் ரொம்ப ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியாக தான் சார் இருந்துச்சு சார் ஆரம்பத்தில். என்ன அப்படின்னா வேதிக் மேக்ஸ் அப்படின்னானே அதில் 16 சூத்ராஸ் இருக்குது, அதுக்கு சப் சூத்ராஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா சூத்ராஸ் மூலயமா குழந்தைங்கிட்ட கொண்டுட்டு போனால் மட்டும்தானே அது ரொம்ப அது சப்ஜெக்ட்டுன்ற மைண்டேக்கே ஏறுது. ஸோ நம்ம அதை இல்லாமல் ஷார்ட் ட்ரிக்ஸ் அண்ட் டெக்னிக்ஸாக ஒரு மேஜிக் மாதிரி நம்ம அதை கொண்டுட்டு போனால் அந்த குழந்தைய போய் உடனடியாக சேர்ந்துரும் இல்லையா? ஸோ அதை தான் நான் யூஸ் பண்ணேன் இதில். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தனியாக போய் வேதி கணிதத்தை ப்ராக்டிஸ் பண்ணணுன்றது கிடையாது. ஏன்னா பேசிக்காகவே அவங்க அதுக்கு ட்ரெயின் ஆகியே வந்திருப்பாங்க. ஸோ அந்த நேரம் வந்து ரொம்ப ஹெவியாக தெரியாது, அது ரொம்ப சாதாரண ஒரு விஷயமாகி போயிடும். டபுள் டிஜிட் ஆர் ட்ரிபிள் டிஜிட் எந்த நம்பராக இருந்தாலும் இப்போ 99 ஆர் 999 999ஆல் மல்டிப்ளை பண்ண சொல்லிட்டோம் அப்படின்னா இமீடியட் ஆன்சர் சொல்லுவாங்க. ஒரு டெமோ பாருங்க. 98 into 99. 970 Next 94 93 0 99 into 99. 9801. இது வந்து 99 மல்டிப்ளிகேஷன். இன்னொன்று ஒரு மிகப்பெரிய விஷயம், செக் பண்ணாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். ஸோ
1997 21.
ஆக்சுவலாக இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றனால எளிய ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலாக.